Villupuram முதல் தஞ்சை வரையிலான இரட்டை வழி ரயில் பாதை பணிகள் குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும். பேரளம் காரைக்கால் இடையிலான அகல ரயில் பாதையில் சோதனை ஓட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. மயிலாடுதுறையில் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் பேட்டியளித்துள்ளார். மயிலாடுதுறை ரயில் நிலைய சந்திப்பில் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் மற்றும் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் சுதா ஆகியோர் மயிலாடுதுறை ரயில் நிலைய சந்திப்பில் அம்ரித் பாரத் பராமரிப்பு பணி மற்றும் ரயில்வே பராமரிப்பு பணியை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அவர்களை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் வரவேற்றார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் சுதா மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் அம்ரித் பாரத் பராமரிப்பு பணியானது ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக, நடைமேடையில் அமைக்கப்படும் டைல்ஸ் தரமற்ற நிலையில் இருப்பதாகவும் விமர்சித்து பேசியிருந்தார். இந்த நிலையில் மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆய்வு செய்ய கேட்டுக் கொண்டதற்கு இணங்க இன்று ஆய்வு நடைபெற்றது. ஆய்வை முடித்து தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் பராமரிப்பு பணிகளை ஆய்வு செய்து வருகிறோம். குறிப்பாக சிதம்பரத்திலிருந்து மயிலாடுதுறை வரை நடைபெறுகின்ற ரயில்வே பராமரிப்பு பணிகளை ஆய்வு செய்து வருகிறோம். ரயில் நிலையத்திற்கு வெளியே பெரிய தூண்கள் ஃபைபர் உயர்ரக பிளாஸ்டிக்கால் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. இன்டர்சிட்டி ரயில் இயக்க நாடாளுமன்ற உறுப்பினர் சுதா கோரிக்கை விடுத்துள்ளார். இனிவரும் நாட்களில் அதற்கான அறிவிப்பு வெளிவரும். விழுப்புரம் தஞ்சை இடையிலான ரயில் பாதையை இருவழி பாதையாக மாற்ற விரைவாக வேலைகளை மேற்கொண்டு வருகிறோம். மிக விரைவில் அதற்கான அறிவிப்பு வெளிவரும் என்றார். மேலும் பேரளத்திலிருந்து காரைக்கால் வரை செல்லும் புதிய அகல ரயில் பாதையில் தற்போது சோதனை ஓட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. மிக விரைவில் புதிய ரயில் சேவை தொடங்கப்படுவதை அறிவிப்போம் என்று கூறினார். தொடர்ந்து சிசிடிவி கேமராக்கள் ரயில் நிலையத்தில் செயல்படாதது குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த அவர், ஐந்து நடைமேடையில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் தற்போது பராமரிப்பு பணி நடைபெறுவதனால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பழுதடைந்த சிசிடிவி கேமராக்களை சரி செய்து முழுமையான பராமரிப்பு பணிக்கு பின்பு சிசிடிவி கேமராக்களை பொருத்துவோம் என்று கூறினார்.
This main line section, so all the stations which are Amrit Bharat designated station on this line, Mayiladuthurai, Tanjavur, and then Chidambaram, Villupuram, all we have inspected. Now it is nearing finishing, so in next two to three months, they are going to be inaugurated. So Honorable M P ma'am has uh, also wanted to see it jointly. So she is also here. So she has also guided us to add certain features which we are doing. Now we are going to provide escalators, lifts, A C waiting hall and a, uh, toilet To be constructed by us, because this municipal corporation's toilet is going away because it's falling in the bus route. So instead we will provide a much, much superior toilet where urinal will be free, but uh, toilet and bathroom will be nominal charges, four five rupees.
Our M P alleged to uh, the, the Amrit Bharat scheme contractor are very lazy, the see, uh, like uh, the construction work like a cinema setting and the uh, tiles are like
No, no, we have provided this is called fiber reinforced plastic cladding. So which is by design hollow. They don't take any load. Load is taken by the columns, concrete columns. Now we are going to provide that type of cladding here also. So they are not uh, load bearing uh, uh, structure. They are just uh, you know false work, cladding work or aesthetic purpose to give a you know look of you know uh, columns which were there in uh, temples and all or palaces. That's all.
Sir, in Am- Amrit Bharat scheme, the installation work of uh, escalator work is going on there.
Escalator, new F O B is coming that side, along with the new foot over bridge. Escalators and lifts are also coming, but it may come up to maybe August, September.
Okay, sir, in third and fifth from the escalator work is going on, sir. What about the first platform?
Ah, it will one, two, three, four, five, all platforms will be connected with escalator, right?
Okay.
Mayiladuthurai நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மக்களின் தேவைக்காக ரயில்வே குறித்த பல கேள்விகளை எழுப்பியிருந்தேன். அதில் குறிப்பாக மயிலாடுதுறை ரயில்வே ஸ்டேஷன் நடந்து கொண்டிருக்கின்ற அம்ரித் பாரத் ஸ்கீம் என்ற ஒன்றிய அரசின் திட்டத்தின் மூலமாக நடந்து கொண்டிருக்கின்ற வேலைகள், செயல்பாடுகள் எல்லாம் தரமற்று இருப்பதாகவும் மற்றும் இங்க போடுகின்ற அத்தனை டைல்ஸும் போடுகின்ற உடனடியாக உடைந்து விடுவதாகவும் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள், மேலும் ஆதாரத்துடன் அந்த குற்றச்சாட்டுகள் மற்றும் இந்த திட்டம் என்பது காலதாமதமாக நடந்து கொண்டிருக்கின்றது, இதனால் ரயில் பயணிகள், மயிலாடுதுறை மக்கள் சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள் என்று நான் நாடாளுமன்றத்தில் பேசினேன். அதன் அடிப்படையில் மரியாதைக்குரிய மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர் அவர்கள் சதன் ரயில்வே பொது மேலாளர் அவர்களை இன்றைக்கு அனுப்பி ஆய்வு செய்தார்கள். ஆய்வு செய்ததில் பல சில கோரிக்கைகள் ரயில்வே பேசஞ்சர் அசோசியேஷன் மற்றும் பொதுமக்கள் எல்லாம் வைத்தார்கள். அதன் ஊடாக நானும் எஸ்கலேட்டர், லிப்ட் போன்ற வசதிகள் மற்றும் டைல் சரியாக இங்கு அமைக்கப்படவில்லை நடைபாதையில் என்று சொல்லியதை அவர் கருத்தில் கொண்டு அந்த டைல்ஸ் எல்லாம் மாற்ற சொல்ல உத்தரவிட்டு இருக்கின்றார். எங்கெல்லாம் பணிகள் சுணக்கமாக இருக்கின்றோ அந்த பணிகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி அறிவுறுத்தியிருக்கின்றார். கூடிய விரைவில் இந்த ரயில் நிலையம் சிறப்பானதாக செயல்படும் தொடக்கத்திற்கு வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பல்வேறு கோரிக்கைகளை மனுவாகவும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. உடனடியாக நடவடிக்கை எடுத்த ரயில்வே அமைச்சர் அவர்களுக்கும் ரயில்வே பொது மேலாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருங்காலங்களில் தரமற்ற செய்கின்ற இந்த வேலைகள் எல்லாம் செய்ய மாட்டார்கள் என்ற நம்பிக்கையோடு நானும் பயணிக்கின்றேன் உங்களோடு.
சரி, நான் என்ன மேடம் சொல்லியிருக்காங்க?
ஆமா, யூபியில் உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் நடந்த கும்பமேளாவிற்காக, பிரயாகரில் நடந்த கும்பமேளாவுக்காக நாம் இன்டர்சிட்டி ட்ரெயின் நம்முடைய மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ஆன முதல் கோரிக்கை, என்னோட கோரிக்கை ரயில்வே அது மேல் அதிகாரியிடம் இன்டர்சிட்டி ட்ரெயின் மயிலாடுதுறைக்கு வேண்டும் என்று அந்த ரயிலை கொடுத்தார்கள். வாரத்துக்கு ஐந்து நாள் மட்டுமே கொடுத்து கொடு ட்ரையலாக கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் ரெவென்யூ வருகின்றதா இல்லை என்று சரி பார்ப்பதற்காக அவர்கள் அந்த ஐந்து நாட்கள் மட்டுமே கொடுத்தார்கள். ஆனால் அதிகப்படியான ரெவென்யூ வருகிறது என்று மேலாளரே என்னிடம் சொன்னார். அந்த அந்த ஐந்து நாட்கள் என்பது ஏழு நாட்களாக உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை நான் தொடர்ச்சியாக கொடுத்த பொழுது கும்பமேளாவுக்காக அந்த ட்ரெயின் எடுத்து சென்றார்கள். மீண்டும் அதை ரெஸ்டோர் பண்ணல, திருப்பி நமக்கு கொடுக்கவில்லை. ஆனால் அட்மினிஸ்ட்ரேஷன் மூன்று நாட்களுக்கு மட்டும்தான் தருவேன் என்ற ஒரு செய்தி பரவலாக பேசஞ்சர் அசோசியேஷன் அவர்களிடம் இருந்ததினால், அவர்கள் மக்களும் கொஞ்சம் அச்சப்பட்டதினால் அந்த ட்ரெயினை உடனடியாக ரெஸ்டோர் பண்ண வேண்டும், ஐந்து நாளிலிருந்து ஏழு நாட்களாக முழு வாரம் முழுவதும் தர வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. அதே போன்று ஆஹ் இது சீர்காழியில் அந்தியோதயா ட்ரெயின் நின்று செல்ல வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை, வைத்தீஸ்வரன் அந்த ரயில்வே நிலையத்திலும் ட்ரெயின்கள் ரயில் நிலைய ரயில்கள் நின்று செல் நின்று செல்ல வேண்டும் என்ற கோரிக்கை மற்றும் இங்கு எந்த எந்த ட்ரெயின் ஏற்கனவே கோவிட்க்கு முன்பாக எந்த ரயில்கள் எல்லாம் வந்து சென்றதோ நின்று சென்றதோ அதிலெல்லாம் கோவிட்க்கு பின்பாக அவர் நிறுத்திவிட்டார்கள். அந்த ட்ரெயினையும் வந்து இங்க ஸ்டாப்பேஜ் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக இங்கு இருக்கின்ற சீனியர் சிட்டிசன் அவர்களுக்கு வசதி ஏற்படுத்தும் விதமாக உடனடியாக எஸ்கலேட்டர் லிப்ட் உடனடியாக ஆவணம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டு அதை செய்கின்றேன். செப்டம்பர் மாதத்தில் செய்து முடிக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். என்னோடு இந்த ஆய்வுக்காக மயிலாடுதுறை மாவட்ட கலெக்டர் ஸ்ரீகாந்த் அவர்களும் மரியாதைக்குரிய முனிசிபாலிட்டி சேர்மன் அண்ணன் குண்டாமணி குண்டா செல்வராஜ் அவர்களும் குண்டாமணி செல்வராஜ் அவர்களும் வந்தார்கள். மற்றும் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த அத்தனை நண்பர்களும் பொதுமக்களும் பேசஞ்சர் அசோசியேஷனை சார்ந்த நிர்வாகிகள் அத்தனை பேரும் வந்து இன்றைக்கு பொது மேலாளர் அவர்களை சந்தித்தார்கள்.
மேம்பால பணி பத்தி பேசிட்டு
அதாவது முனிசிபாலிட்டி பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லை. அதாவது வந்து மயிலாடுதுறை மக்கள் வந்து ரயில் நிலையத்துக்கு வருவதற்கு பேருந்துகளை பயன்படுத்தி ரயில் நிலையத்துக்கு வருவார்கள். பேருந்து உள்ளே வந்து வெளியே செல்வதற்கு ஒரு வசதி ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக முனிசிபாலிட்டி இருக்கின்ற டாய்லெட்டை அகற்றினால் பேருந்து உள்ளே வந்து வெளியே செல்லும். அதனால் பல லட்சம் மக்கள் வந்து பயன்பெறுவார்கள் என்பதனால் அந்த டாய்லெட்டை வந்து எடுக்க வேண்டும் என்ற சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு ஆல்டர்னேட்டிவா ரயில்வே நிலையத்திலேயே மிகப்பெரிய ஒரு டாய்லெட்டை அவர்கள் ரயில்வே துறையோட நிதியிலேயே கட்டித் தருவதாக உறுதியளித்திருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.